உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
அதாவது தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அனைவரது கவனம் காணப்படுகின்றது. அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு மக்கள் பிரதிநிதி என்கின்ற வகையில் கிழக்கு மாகாண மக்கள் எவ்வாறான ஒரு தீர்மானத்தில் உள்ளார்கள், எவ்வாறான தீர்மானத்தை அவர்கள் எடுப்பார்கள் அல்லது எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
கிழக்கு மாகாண மக்கள் என்னுடைய தற்போதைய பார்வையிலே கடந்த காலங்களிலே ஜனாதிபதி தேர்தலை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. உங்களுக்கு தெரியும், நாட்டின் இந்த சூழலிலே யாரும் அதை பற்றி பேசா வண்ணம் இருந்தார்கள். இப்பொழுதோ சாதாரணமாக மக்கள் மத்தியிலே கடந்த கால கசப்பான அனுபவங்களை மையமாக வைத்து, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற சவால்கள், எதிர்காலத்தை சரியாக திட்டமிட்டு ராஜதந்திர ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உள்ளக நிர்வாக ரீதியாகவும் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒருவர், மற்றது எதிர்பார்ப்பு குறைந்தவர், அனுபவசாலியின் அடிப்படையிலே சாதாரணமாக பெருமளவிலான என்னை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத அளவிலே கிழக்கு மாகாணத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்கிற ஒரு அலை ஏற்பட்டிருக்கிறது கிழக்கு மாகாணத்தில். இருந்தாலும் சில அரசியல் இயக்கங்கள், முஸ்லீம் காங்கிரஸ் போன்ற இயக்கங்கள் வழமை போல அவர்கள் ஒரு தடுமாற்றத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவார்கள் என்ற அடிப்படை, சிறுபான்மை கட்சியின் அடிப்படையிலே வந்தால் இன்னமும் பெருமளவான வெற்றிகள் ஏற்படும். இருந்தாலும் இப்பொழுது இருக்கிற சூழலிலே கிழக்கு மாகாணம் அல்லது சிறுபான்மை மக்கள் வாழுகிற பகுதியிலே அதிகமான ஆதரவு ரணில் விக்ரமசிங்க இருப்பதை சாதாரணமாக உணரக்கூடிய நிலையில் இருக்கிறது.
அடுத்தது தான் அது தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அல்லது எதிர்வு கூறக்கூடியதாக இருக்குமா?
இது அவர்களுடைய கட்சியிடம் கேட்கக்கூடிய அந்த கேள்விதான். இருந்தாலும் நான் ஒரு அரசியல்வாதியின் அடிப்படையிலே தமிழரசு கட்சியினுடைய சின்னமே இன்று உங்களுக்கு தெரியும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அவர்கள் வடகிழக்கிலே ஏதோ பொது வேட்பாளர் என்று சிலர் பிரிவினர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சில தலைவர்கள் அவர்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையிலே நாட்டை குழப்புகிற வண்ணமும் அல்லது நாங்கள் அடிக்கடி சொல்லுகிற விஷயம் மீட்டக்கூடிய சித்தாந்தத்திலே அவர்கள் நடைமுறை சாத்தியமான அல்லது மீண்டும் மீண்டும் தமிழர்களை தோக்குற நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய சிந்தனைகளை பற்றி நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் போல எனக்கு தோன்றுகிறது. அவையெல்லாம் சாத்தியமில்லை. மக்கள் தீர்மானம் எடுக்கக்கூடிய புத்திசாலிகளாக இருக்கிறார்கள். இப்பொழுது நாட்டுக்கு இது தேவை. தங்களுக்கும் கஷ்டமில்லாமல் இந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்து கொண்டு அதிகார பரவலாக்கிலும் ஈடுபாடு செலுத்தக்கூடிய தலைவர் அதை காலடியிலே வந்து ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்துகிறார். அவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. கடந்த காலங்களிலே தான் வகித்த பகிபாகம், அதே போன்று 13வது சட்டத்தினுடைய வெற்றி தோல்வி, அதே போன்று விடுதலை புலிகளுடைய ஒஸ்லோ உடன்படிக்கை போன்ற பல விடயங்களிலே அவரும் பங்கு பற்றின அடிப்படையிலே அவர் இப்பொழுது எம்மிடமும் தமிழக விடுதலை புலி கட்சியிடமும் சொல்லியிருக்கார், மிக விரைவாக மாநில தேர்தல் நடத்தி முடியுமான அனைத்து பங்களிப்பும் செய்வதாக சொல்லி வருகிறார். நான் நம்புகிறேன் அவர் அதை செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த நாட்டுக்கு சேர மிகப்பெரிய பணியாக கூட இருக்கும். அந்த பணிகளை கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ச அதிபர்களுக்கு செய்து கொடுக்க வாய்ப்பு இருந்தது. அதை அவர் கடும் போக்குவாதிகளுடைய சிந்தனையும் பால் அவர்களுடைய பேச்சுகளையும் பால் செய்ய முடியாமல் வருது. ஆனால் 13வது சரத்துக்கு மேலதிகமாக அதிகாரம் வழங்குவேன் என்று பலரிடம் பேசினால் அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் போயிருந்தது. இருந்தாலும் இவர் செய்வார் என்ற நம்பிக்கை தமிழ் மக்கள் மத்தியிலே ஓரளவு மேலெழுந்து நிற்கிறது. அதை அவர் செய்து வைக்கிற பொழுது உலகளாவிய பிரபலியமடைந்த தலைவராக கூட ஆவார் என நான் நம்புகிறேன்.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.